அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தீராத நோய்களை தீர்க்கும் தன்வந்திரி பகவான் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்து மதத்தில் நல்ல உடல் நலத்திற்காக வழிபடக்கூடிய கடவுள் வடிவங்களில் இந்த விஷ்ணுவின் அவதாரமாக கருதப்படக்கூடிய தன்வந்திரி பகவானும் ஒருத்தர். மூன்று உலகங்களையும் காப்பவரான ஸ்ரீ மகாவிஷ்ணு தேவர்களின் நோயை போக்குவதற்காக ஸ்ரீ தன்வந்திரி பகவானாக அவதரித்தார். தேவர்களுக்கும் நோய் வருமா அப்படின்னா வந்தது. அது மரண பயங்கிற நோய் தான். அது தேவர்களோட புண்ணியம் தீரும்போது அவர்களும் மரணம் அடைந்தாகணும் அப்படின்றது விதி. அதனால் தேவர்கள் வந்து தங்களோட அந்த மரண பயத்தை தீர்க்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசனை பண்ணும்போது பாற்கடலை கடைஞ்சி அதில் தோன்றக்கூடிய அமிர்தத்தை சாப்பிட்றது தான் அது ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள் நினச்சாங்க. அதன்படி பண்டைய காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் மேரு மலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை வந்து கயிறாக வச்சு பாற்கடலை கடையிறாங்க. மலை தாழ்ந்து போகாமல் இருக்கிறதுக்காக மகாவிஷ்ணு ஆ ஆமை வடிவத்தில் மலைக்கு கீழே போய் அதனை தாங்கிக்கிறார். பல ஆயிரம் ஆண்டுகள் பாற்கடலை கடைஞ்ச பிறகு முதல்ல ஆழகால விஷம்தான் வருது. அதை பார்த்து தேவர்களும் அசுரர்களும் பயந்து ஓடுறாங்க. சிவபெருமான் விஷத்தை எடுத்து தானே சாப்பிட்டு அவங்கள காப்பாற்றுறாரு. அதுக்கு பிறகு காமதேனு, ஐராவதம், கற்பக மரம், உச்சை சிரவஸ் போன்ற பாற்கடல்லேருந்து வருது. அதுக்கு பிறகு தான் மகாலட்சுமி தோன்றாங்க. கடைசியாக ஸ்ரீ மகாவிஷ்ணு தானே ஸ்ரீ தன்வந்திரி அவதாரம் எடுத்து வர்றாரு. அமிர்த கலசத்தை கையில் ஏந்திரபடி வர்றாரு. பழைய புராணங்களின்படி தன்வந்திரி நான்கு கைகளுடன் அழகிய தோற்றத்தில் இருப்பவர். பீதாம்பரம் உடுத்தி தன்னோட மேல் திருக்கரங்களில் சங்கும் சக்கரத்தையும் தாங்கியிருப்பார். கீழே இருக்கிற ரெண்டு கரங்களில் ஒன்றில் அமிர்த கலசமும் மற்றொன்றில் கையில் அட்டைப்புழுவையும் தாங்கியிருப்பார். அட்டைப்புழுவுக்கு வடமொழியில் ஜலூகம் அப்படின்னு பேர். அதாவது ஜலூகம்ன்ற அந்த அட்டை உடலில் உள்ள அசுத்த ரத்தத்தை உறிஞ்சி எடுத்துடுது. அமிர்தமும் புதிய தாதுக்கள் அடங்கிய ரத்தத்தை உற்பத்தி செய்யுது. சில இடங்களில் தன்வந்திரி பகவான் அட்டைப்புழுவுக்கு பதிலாக மூலிகை செடியை தாங்கிய உருவமும் காணப்படுது. இவரோட அவதார திருநாள் வந்து ஐப்பசி மாதம் கிருஷ்ணபட்சம் திரையோதசி ஹஸ்த நட்சத்திரம் அன்னைக்கு தான் தன்வ தன்வந்திரி ஜெயந்தியாக கொண்டாடுறாங்க. அதாவது இது தீபாவளி பண்டிகையோட தொடக்கமாக தந்திராஸ் அப்படின்ற பேரில் கொண்டாடப்படுது. தேவர்களுக்கு மட்டும் நோய் இல்லாத வாழ்வு கிடைச்சா போதுமா? பூலோக மக்களையும் காப்பாற்ற வேணாமா? அதனால் காசியை ஆண்ட மன்னனுக்கு ஒரு சமயம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. அவர் மகாவிஷ்ணுவை வேண்டிக்கிறாரு. மகாவிஷ்ணு காசி மன்னனுக்கு மகனா, அதாவது தன்வந்திரியை அவதரிக்கிறார். இவர் தான் பூலோக தன்வந்திரி. இவர் பெயர் வந்து திவோதாசர்.
இந்த நாளை தான் தீபாவளிக்கு முதல் நாளாக தந்திராஸ்ன்ற பேரில் தன்வந்திரி ஜெயந்தியாக கொண்டாடுறோம். தனு அப்படின்ற வார்த்தைக்கு அம்பு, உடலை தைக்கிறது அப்படின்னு பொருள் இருக்குது. எனவே தன்வந்திரின்ற வார்த்தைக்கு அறுவை சிகிச்சை முறையில் சிறந்தவர் அப்படின்னு ஒரு பொருள் கொள்ளலாம். பிரம்மன் வந்து நான்கு வேதங்களையும் படைத்து அதன் சாரமாகிய ஆயுர்வேதத்தையும் படைக்கிறாரு. இந்த ஆயுர்வேதம் வந்து நன்றாக தழைத்தோங்கி பலரையும் சென்று சேரணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. முதல்ல சூரிய கடவுளுக்கு அதை உபதேசிக்கிறாரு, ஆயுர்வேதத்தை உபதேசி உபதேசிக்கிறார் பிரம்மன். சூரியனும் அதை நல்லா கற்று தேர்ந்து தேர்ச்சி அடைகிறார். சூரிய கடவுள்கிட்ட இருந்து ஆயுர்வேதத்தை வந்து பதினாறு மாணவர்கள் கற்றுக்கிறாங்க. அதில் முக்கியமானவர் இந்த தன்வந்திரி. தன்வந்திரி தான் இந்த ஆயுர்வேத வைத்தியத்தையே படைத்தவர் அப்படின்னு மத்ஸ்ய புராணம் சொல்லுது. தன்வந்திரியை வைத்தியத்தோட அரசன், சிறந்த மருத்துவர் அப்படின்னு பத்ம புராணத்தில் குறிப்பிடுறாங்க. ஆயுர்வேத மருத்துவத்தின் கடவுள் என்று போற்றப்படும் தன்வந்திரி பதினெண் சித்தர்களில் ஒருவராக கருதப்படுகின்றார். பல நூல்களை, மருத்துவ நூல்களை இவர் எழுதியுள்ளார். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் வைத்திய சிந்தாமணி, தன்வந்திரி தண்டகம் நூற்றி நாற்பது, நாலு கண்ட ஜாலம், தன்வந்திரி கலை, தன்வந்திரி ஞானம், தன்வந்திரி தைலம், தன்வந்திரி கருக்கிடை, தன்வந்திரி நிகண்டு போன்ற நூல்கள் இவர் எழுதியதாக குறிப்பிடப்படுகின்றது. சுமார் எண்ணூறு ஆண்டுகள் முப்பத்தி ரெண்டு நாட்கள் வாழ்ந்த இவர் வைத்தீஸ்வரன் கோயிலில் சமாதி அடைந்ததாக கூறப்படுகின்றது. இவருக்காக பல ஆலயங்களில் சிறப்பு சன்னதிகள் அமைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்படுகின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் வைத்தீஸ்வரன் அவர் சமாதி அடைந்த கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றது. ஸ்ரீரங்கத்தில் தன்வந்திரிக்கு என்று தனி ஆலயம் அமைக்க சிறு ஆலயம் அமைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் மிகச்சிறப்பாக நடத்தப்படுகின்றது. இரவு பூஜையின் போது தைலமும், அதாவது கஷாயமும் பாலும் நைவேத்தியமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. கடலூர் மாவட்டம் பன்ருட்டியிலும் தன்வந்திரி பகவானுக்கு என்று தனி ஆலயம் இருக்கின்றது. பல வழிபாடுகள் மிகவும் சிறப்பாக செய்யப்படுகின்றது. அதே சமயத்தில் தன்வந்திரி பகவானை வீட்டில் இருந்து கூட வழிபாடு செய்யலாம். நோயாளிகள் தான் வழிபடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நோயுற்றவர்களுக்காக யார் வேண்டுமானாலும் அவர் சார்பில் வேண்டிக்கிட்டு தன்வந்திரியை வழிபடலாம் அப்படின்னு ஆச்சாரியர்கள் சொல்கிறாங்க. பொதுவாகவே திரையோதசின்னு சொல்லக்கூடிய அந்த பிரதோஷ நாள் சிவனுக்கு உரிய நாள். அதே மாதிரி நரசிம்மருக்கும் உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்வந்திரி பகவானுக்கும் திரையோதசி ரொம்பவே விசேஷம். குறிப்பாக தேய்பிறை திரையோதசி, அதாவது அமாவாசைக்கு முன்னதாக வருகிற திரையோதசி ரொம்பவே விசேஷம். வீட்டிலேயே விரதமிருந்து பூஜை செய்யலாம்.
தன்வந்திரி ஸ்லோகமான ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்த கலசஹஸ்தாய சர்வாமய விநாசநாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம அப்படின்ற இந்த தன்வந்திரி பகவான் மந்திரத்தை இருபத்தோரு முறை சொல்லி வழிபடலாம். இதுக்கு தமிழ் அர்த்தம்னா, பாரபட்சம் இல்லாமல் எல்லோருக்கும் வரம் தந்தருளுகின்ற வாசுதேவராக இருப்பவரே, அமிர்த கலசத்தை திருக்கரத்தில் ஏந்தி கொண்டிருப்பவரே, மூவுலகத்தையும் பார்த்தபடி சகல நோய்களையும் தீர்த்து அருள்பவரே, மகாவிஷ்ணுவாக திருமாலாக அவதரித்திருப்பவரே, தன்வந்தி தன்வந்திரி பகவானே உன்னை வணங்குகிறேன், நோய்களையெல்லாம் தீர்த்தருள்வாயாக அப்படின்றது இதனோட அர்த்தம். இந்த மந்திரத்தை நோய்வாய்ப்பட்டவங்களுக்காக தினமும் இருபத்தோரு முறை சொன்னாக்க யாருக்காக நாம் பிரார்த்தனை செய்கிறோமோ அவர்களோட தீராத நோய்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ்வார்கள். தன்வந்திரி மகா மந்திரத்துக்கு ஒரு மகத்தான சக்தி இருக்குது. அது சொல்கிறவங்களையும் கேட்குறவங்களையும் நோய் நொடிகளிலிருந்து காப்பாற்றி விடுகின்றது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.